அண்மை செய்தி, chennai Kotturpuram பகுதியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மாணவர்கள் ஆசிரியர்களினுடைய சங்கம் சார்பில் 6வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மாணவர்கள் ஆசிரியர்களின் சங்கம் சார்பில் 6வது நாளாக தற்போது போராட்டமானது chennaiயில் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு chennai Kotturpuram பகுதியில் தற்போது 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் 6வது நாளாக தொடர் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் குணசுந்தரி இணைப்பில் இருக்கிறார். குணசுந்தரி, வணக்கம். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மாணவர்கள் ஆசிரியர்களின் சங்கம் சார்பில் இன்றைக்கு 6வது நாளாக போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. chennai Kotturpuram பகுதியில் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்களா? கள தகவல்கள் என்ன?
வணக்கம் மௌனிகா. பார்வை மாற்றுத்திறனாளிகள் மாணவர்கள் ஆசிரியர்களின் சங்கம் சார்பில் இன்று 6வது நாளாக 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், பார்வையற்றோர் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கு 40% தேர்ச்சி மதிப்பெண்ணாக அறிவிக்க வேண்டும். அதுபோன்று பட்டம் படித்து முடித்து அனைத்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் மடிக்கணினி வழங்க வேண்டும். அதே போன்று மாதாந்திர உதவித்தொகை 1500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், அதே போன்று சிறப்பு தேர்வு வைத்து ஆட்களை தேர்வு செய்ய வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தற்பொழுது 6வது நாளாக chennai கோட்டூர்புரத்தில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இவர்கள் இன்று 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரை துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் அவர்களை அழைத்து இதுவரை பேச்சுவார்த்தை என்பது நடத்தவில்லை. ஆனால் அதற்கு மாறாக இவர்கள் பார்வை மாற்றுத்திறனாளிகள் என்றும் கூட பாராமல் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனத்தில் ஏற்றி தொடர்ந்து அவர்களை தனியார் மண்டபங்களில் அடைத்து வருகிறார்கள். அதனையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து இன்று 6வது நாளாக அவர்களின் கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி குணசுந்தரி.